அன்பார்ந்த சகோதரர்களே, டிவைன் ஷலோம் ஊழியங்கள் மூலம் உங்களுக்கு தேவ ஆசீர்வாதத்தையும் வாழ்த்துதலையும் நாங்கள் தெரிவிக்கின்றோம். இதுவரை Subscribe செய்த உங்கள் யாவருக்கும் நாங்கள் எமது நன்றியையும் ஆசீர்வாதமான வாழ்த்துகளையும் தெரிவிக்கின்றோம். உங்களது சப்ஸ்கிரிப்ஷன் நிதி சம்பந்தமானது அல்ல, தேவராஜ்யத்தின் விஸ்தாரத்துக்கு உங்களது சப்ஸ்கிரிப்ஷன் ஆசீர்வாதமாக இருக்கின்றது. நீங்கள் தயவாக உங்கள் நண்பர்களுடனும் இக்காணொலியை பகிர்ந்து கொண்டு தேவராஜ்யத்தின் விஸ்தாரத்துக்கு உடன் பங்காளிகளாக இருக்கும்படி அன்புடன் உங்களை அழைக்கின்றேன். உங்களது ஜெப தேவைகளுக்கும் ஆலோசனைகளுக்கும் என்னுடன் தொடர்பு கொள்ள முடியும். இலவசமாக தேவ பணியில் உங்களுக்கு சேவை செய்ய நாங்கள் காத்திருக்கின்றோம். ஒரு விசை ஜெபம் செய்வோம். கர்த்தாவே, உம்முடைய வாழ்க்கையில் எங்களை உம்முடைய உள்ளங்கையிலேயே வரைந்து எங்கள் வாழ்க்கை உலர்ந்து போய் நம்பிக்கையற்ற சூழ்நிலையில் இருந்தாலும் நீர் எங்கள் வாழ்க்கையை உயிர்ப்பித்து எங்களை ஆசீர்வாதமாக எங்களை அழைத்திருக்கின்றீர். கர்த்தாவே, உமக்காக நாங்கள் பெரிய சேனையாய் எழுந்து நிற்க, உம்முடைய வல்லமைகளை தரித்து கொள்ள எங்களை உம்முடைய பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தினால் நிரப்பும். இந்த வேளையிலும் பேசும் அடியேனை உம்முடைய பரிசுத்த ஆவியினால் நிரப்பி உம்முடைய வார்த்தைகள் அக்கினியின் வார்த்தைகளாக உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொரு இருதயத்திலும் சென்று பசுமரத்தாணியாய் அவைகள் செயலாற்றி ஒன்று அறுபதும் நூறுமாய் பலன் தர நீங்கள் கிரியை செய்யுங்கள் ராஜா. உம்முடைய வார்த்தைகளுக்கு தடையாயிருக்கும் எல்லா தடைகளையும் உடைத்தெறிந்து உம்முடைய வல்லமை ஊடுருவி செல்லட்டும். இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம் பரம தந்தையே, ஆமென். அன்பானவர்களை, வேத பாடமாக எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் நாலாம் வசனம், ஏழாம் வசனம், எட்டாம் வசனம், பத்தாம் வசனங்களை வாசிக்க கேட்போம்.
அப்பொழுது அவர், நீ இந்த எலும்புகளை குறித்து தீர்க்க தரிசனம் உரைத்து அவர்களை பார்க்க பார்க்க சொல் சொல்ல வேண்டிய பார்த்து சொல்ல வேண்டியது என்னவென்றால், உலர்ந்த எலும்புகளே, கர்த்தருடைய வசனத்தை கேளுங்கள். எனக்கு கட்டளையிட்டபடியே நான் தீர்க்க தீர்க்க தரிசனம் உரைத்தேன். நான் தீர்க்க தரிசனம் உரைக்கையில் ஒரு இரைச்சல் உண்டாயிற்று. இதோ அசைவுண்டாகி ஒவ்வொரு எலும்பும் தன் தன் எலும்போடே சேர்ந்து கொண்டதே. எனக்கு கற்பித்தபடி நான் தீர்க்க தரிசனம் உரைத்தேன். அப்பொழுது ஆவி அவர்களுக்குள் பிரவேசித்து அவர்கள் உயிரடைந்து காலூன்றி மகா பெர பெரிய சேனையாய் நின்றார்கள்.
அன்பானவர்களே, லெந்து நாட்களினூடாக நாங்கள் கடந்து சென்று கொண்டிருக்கின்றோம். இந்த நாட்களில் நாங்கள் எம் எம்பெருமான் எலோஹிம் தேவனிடத்தில் இன்னும் அதிகமாக ஒப்புரவாகி அவரிடத்தில் நாங்கள் ஆசீர்வாதங்களை பெறவும், நாங்கள் எங்கள் ஆத்துமாக்களை புதுப்பித்து நாங்கள் அவருக்குள் மனரம்யமாய் எங்கள் வாழ்க்கையை செயலாற்ற இந்த விசேஷ நாட்கள் அழைக்கப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, இங்கு எலோஹிம் தேவன் என்று நான் குறிப்பிடுகின்றேன். ஆதியாகமம் முதலாம் அதிகாரம் முதலாம் வசனத்தில் அங்கு எபிரேய பாஷையில் எழுதப்பட்டது, எலோஹிம் தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். இங்கு மொழிபெயர்ப்பின் காரணமாக ஆங்கிலத்திலும் வேறு பாஷைகளிலும் இந்த எலோஹிம் தேவன் என்றது எடுக்கப்பட்டு விட்டது. எலோஹிம் என்றால் ஒன்றில் மூன்று, மூன்றில் ஒன்று, அதாவது பிதா ஆகிய தேவன், குமாரனாகிய Jesus Christ, பரிசுத்த ஆவியாகிய தெய்வம். இதை தெளிவாக அங்கு விளக்குவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அன்பானவர்களே, இதைத்தான் அகஸ்திய முனிவரும் அழகாக பாடுகின்றார். முச்சுடராம் அவர் மும்மூர்த்தி அல்ல, மூவருமே ஆளுருவம் ஒன்றாகும். ஆம், இதை குறித்து நான் பின்பு நான் பேசுகின்றேன். இங்கு நாங்கள் எங்கள் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி ஆகிய தேவனிடத்தில் ஒப்புரவாகி அவருக்குள் நாங்கள் இரண்டர கலக்க இந்த லெந்து நாட்கள் எமக்குள் அழைக்கப்பட்டிருக்கின்றது. ஆயினும் இந்த நாட்களில் நாங்கள் சிந்திக்கலாம், எங்கள் அநேகருடைய வாழ்க்கையில், எங்கள் சகோதர சகோதரிகள், உங்களுடைய வாழ்க்கையில் என் வாழ்க்கை உலர்ந்து போயிருக்கின்றது, உயிரற்ற வாழ்க்கை நான் வாழுகின்றேன், சமாதானம் இல்லை, சரீரத்தில் சுகம் இல்லை, என் குடும்ப சூழ்நிலைகள் சீர்குலைந்திருக்கின்றது, என் பொருளாதார சூழ்நிலைகள் இப்படியாக இருக்கின்றது என்று நீங்கள் அங்கலாய்க்கலாம். ஆம், உலர்ந்த வாழ்க்கையினூடாக நீங்கள் கடந்து சென்று கொண்டிருக்கின்றீர்களா? என் அன்பு சகோதரியே, சகோதரனே, உங்கள் அன்பானவர்களுடைய சரீர சுகங்கள் சீர் குலைந்து வைத்திய சிகிச்சைகளை அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கலாம். வைத்தியர்கள் கூட அவர்கள் சிந்தித்து அவர்கள் நம்பிக்கையற்ற சூழ்நிலைகள் இருக்கலாம். இன்று அதே சூழ்நிலையை தான் உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்கின்றேன். எசேக்கியேல் தீர்க்கதரிசி அங்கு நம்பிக்கை இழந்த சூழ்நிலையில் இஸ்ரவேல் மக்கள் அடிமைகளாக நொறுக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு நம்பிக்கையற்ற சூழ்நிலையில் அவர்கள் உலர்ந்த எலும்புகளாக அங்கு பள்ளத்தாக்கில் இருக்கின்றார்கள். நம்பிக்கை இல்லை, அவர்கள் உயிர் சென்று விட்டது. அவர்கள் உடல்கள் கூட அங்கு சரீரம், மாம்சங்கள், நரம்புகள் எல்லாம் அங்கு வெந்த அங்கு அழிக்கப்பட்டு எலும்புகள் உலர்ந்திருக்கின்றன. தேவன் அந்த சூழ்நிலையிலும் உயிர் அடையச் செய்யும் தேவன் உங்கள் வாழ்க்கையிலும் எந்த சூழ்நிலையில் நீங்கள் இருந்தாலும் என் சகோதரியே, என் சகோதரனே, உங்களுடைய சுகத்திலும் உங்களது சகல சூழ்நிலைகளிலும் உங்கள் அன்பானவருடைய சூழ்நிலையிலும் தேவன் உயிரடைய செய்ய அவர் வல்லவராக இருக்கின்றார். அன்பானவர்களே, நம்பிக்கை இழந்த சூழ்நிலையில் தேவன் நம்பிக்கையை தருவது இந்த வாக்கியத்தில் இருக்கிறது. நிச்சயமாக முடிவு இருக்கின்றது. இங்கு பார்க்கின்றோம், எசேக்கியேல் மன்னிக்கவும், ஆதியாகமம் இருபத்தோராம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் பார்க்கும் பொழுது ஆபிரகாம் நூறு வயது, சாராள் தொண்ணூறு வயது. அங்கு அவர்கள் உயிர் அணுக்கள் இருவருடைய உடலிலும் குழந்தைகள் உருவாவதற்குரிய சாத்தியக்கூறுகள் இல்லை. ஆயினும் தேவன் நட்சத்திரங்கள் உண்டாக கடவுது என்று கூறிய தேவன், அதே தேவன் கூறியிருப்பார், ஆபிரகாமின் உடலிலும் சாராளுடைய உடலிலும் உயிர் அணுக்கள் உண்டாக கடவது, குழந்தைகள் உருவாக்கக்கூடிய சகல சூழ்நிலைகளும் உண்டாக கடவது என்று அவர் கட்டளையிட்டிருப்பார். ஒன்றும் இல்லாமல் இருந்த சூழ்நிலையில் உலகை வனைந்த அந்த தேவன் ஆபிரகாமிற்கும் சாராளுக்கும் உயிரை கொடுத்த தேவன் இன்று உங்கள் சரீரத்தில் உயிரணுக்கள் இல்லாமல் இருக்கலாம். ஆம், உங்கள் வெண்குருதி சு சிறு துணிக்கைகள், செங்குருதி துணிக்கைகள் சீரற்ற சூழ்நிலையில் இருக்கலாம். வேறு அநேக வியாதிகள் இருக்கலாம். ஆம், உங்கள் சரீரத்தில் அவயவங்கள் சீராக இயங்காமல் பலதரப்பட்ட வியாதிகளின் மத்தியில் நீங்கள் இருக்கலாம். விழிப்புலன் இழந்திருக்கலாம். அநேக சூழ்நிலைகள் இருக்கலாம். தேவன் உங்களுக்கு எனக்கு சித்தமுண்டு மகனே மகளே சுத்தமாக என்று கூறும் சூழ்நிலையை உங்களுக்கு அவர் இன்று கட்டளையிடுகிறார். அன்பானவர்களே, சூழ்நிலைகள் தாங்க முடியவில்லையே, அன்று இஸ்ரவேல் மக்கள் தவித்ததைப் போல நீங்களும் தவித்துக் கொண்டிருக்கலாம். ஆயினும் அந்த தேவன் இன்று உங்களுக்கு கூறுகின்றார், உன் வாழ்க்கை உலர்ந்து இருக்கின்றதா? சரீர வேதனையில் இருக்கின்றதா இருக்கின்றீர்களா? மன வேதனையில் இருக்கின்றீர்களா? உங்கள் அன்பானவர்கள், உங்கள் பேர குழந்தைகள், உங்கள் சகோதர சகோதரிகள் உங்களுக்கு கூட வியாதியின் வேதனை தாங்க முடியாமல் ஆண்டவரே என்று உங்களை கதறிக்கொண்டிருக்கலாம். அந்த இறைவனிடத்தில் நீங்கள் உங்களை ஒப்புரவாக்கிக் கொள்ளுங்கள். நம்பிக்கையுடன் ஜெபியுங்கள், அடைக்கலம் புகுங்கள், தேவன் விடுதலை ஆக்குவார். சிந்திப்போம், செயல்படுவோம். தேவன் உங்களை பரிபூர்ணமாக ஆசீர்வதிப்பார். பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் நாமத்தில் ஆமென்.
அன்பானவர்களே, தேவராஜ்யத்தின் விஸ்தாரத்துக்கு நீங்கள் இக்காணொலியை பார்த்தும் இதை உங்கள் நண்பர்களுடன் பகிர்வதற்கும் Subscribe செய்வதற்கும் மிக்க நன்றி. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.